வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் 45. வான்மணி விளக்கு ஓர் ஆயிரம், இழைத்த மரகதத்து இருள் அறக் கற்றை கால் மணி விளக்கு ஓர் ஆயிரம், பவளம் கலந்த முத்தணி அணி தயங்க நீல் மணி விளக்கு ஓர் ஆயிரம், பசும்பொன் நிலை விளக்கு ஆயிரம், வயிர பால் மணி விளக்கு ஓர் ஆயிரம், எவனும் பகலவன் பட பகல் செய்யுமால்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் தேவாலயத்தினுடைய அழகை பற்றி சொல்ல வந்தவர் அந்த தேவாலயத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான விளக்குகளை பற்றி இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. வான்மணி விளக்கு ஓர் ஆயிரம், இழைத்த மரகதத்து இருளகற்ற கற்றை கால் மணி விளக்கு ஓர் ஆயிரம், பவளம் கலந்து முத்து அணி அணி தயங்க நீல் மணி விளங்கு ஓர் ஆயிரம், பசும் பொன் நிலை விளக்கு ஆயிரம், வைர பால் மணி விளக்கு ஓர் ஆயிரம், எவனும் பகலவன் பட பகல் செய்யுமார். அதாவது சூரியனே கண்டு நாணக்கூடிய அளவிற்கு ஒளியை தரக்கூடிய ஆயிரம் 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 என்று 4000 விளக்குகள் அங்கே இருந்ததாக சொல்கிறார். அந்த விளக்குகள் எதனால் செய்யப்பட்டது? பெருமை மிக்க மாணிக்கங்கள் பதித்த விளக்குகள் ஓர் ஆயிரம், இருள் கெடுமாறு ஒளி விடுகின்ற மரகத விளக்குகள் இன்னொரு ஓர் ஆயிரம், பவளமும் முத்தும் கோர்த்த நீலமணியால் செய்யப்பட்ட இன்னொரு ஓர் ஆயிரம் விளக்கு, பசும்பொன் விளக்குகள் ஆயிரம், பால் போன்ற வெண் நிறமுடைய வைரத்தால் ஆன விளக்குகள் ஓர் ஆயிரம் என்று இந்த 5000 விளக்குகளும் அந்த ஆலயத்தில் எரிந்து கொண்டிருப்பதால் சூரியனே, பகலை தரக்கூடிய ஒளியை தரக்கூடிய சூரியனே வெட்கி நாணமுறக்கூடிய அளவிற்கு அந்த தேவாலயம் ஒளி நிறைந்ததாக இருக்கிறது. கடவுள் ஒளியாக இருக்கிறார். கடவுள் ஒளியாக இருப்பதால் அந்த கடவுள் இருக்கும் இடமும் ஒளியால் நிறைந்திருக்கிறது என்று காட்டுவதற்காக 5000 விளக்குகள் அந்த தேவாலயத்தில் எரிந்து கொண்டிருப்பதாக நாம் பார்க்கிறோம். நன்றி.